பிரதமர் மோடியின் தமிழக வருகை அரசியலில் திருப்புமுனையை ஏற்படுத்தும் என முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரிடம் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இரண்டு நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வருகிறார். குறிப்பாக இருபத்தி எட்டாம் தேதி தூத்துக்குடியில் நடைபெறுகின்ற இரண்டு புதிய திட்டப்பணிகளை துவக்கி வைக்கிறார். அன்றைய தினமே திருநெல்வேலியில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டிருக்கிறது. அந்த பொதுக்கூட்டம் நடைபெறக்கூடிய இடத்தை இடங்களை பார்வையிடும் பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் இங்கு இருக்கிறார்கள். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். என்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வர்றாங்க, என்ன மாதிரியான கட்சி நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கு?
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் வருகிறார்கள். மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா அன்றைய தினம் பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் வைத்து நடைபெற இருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் பங்கு பெறக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அன்றைய தினம் தமிழகத்திலே தங்குகின்றார்கள். அடுத்த நாள் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகை தந்து இங்கு இருக்கக்கூடிய இரண்டு திட்டங்கள், துறைமுகத்தில் இருக்கக்கூடிய திட்டம், அதே போல் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் தளம் அமைக்கக்கூடிய இரண்டு திட்டங்களை துவக்கி வைக்கக்கூடிய அந்த பணிகளை துவக்கி வைக்கக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். திருநெல்வேலி நகரத்தில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்றார்கள். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இரண்டு நிகழ்ச்சிகளும் அரசியல் ரீதியாக தமிழகத்திலே ஒரு மாபெரும் மாற்றத்தை உருவாக்கி தரும். சாதாரணமாக நாம் வந்து சின்ன வயசில் நாம் வந்து பார்ப்போம், பெரியவங்க வந்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னு சின்ன குழந்தைகள்லாம் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருக்கும். இதே போல் தான் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு முறை வரும்போதும் கூட தமிழகத்திற்கு ஏராளமான திட்டங்களை அள்ளி தந்து கொண்டிருக்கின்றார். அதனால் மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு, தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வர வேண்டும், ஏராளமான திட்டங்களை இங்கு கொண்டு வந்து குவிக்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதனுடைய ஒரு அங்கமாக இந்த இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு நிகழ்ச்சிகள் அமையும்.
தொடர்ந்து வந்து பிரதமர் வந்து அதிக முறை வந்து தமிழகத்துக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் சில நாட்கள் தான் பாராளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய நிலையில் வர்றாங்க. எப்படி இருக்குது தேர்தல் களம்?
தேர்தல் களம் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய சாதகமான நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இருபத்தி ஏழு நிகழ்ச்சி, குறிப்பாக இருபத்தி ஏழு நிகழ்ச்சி பல்லடத்தில் பல்லடத்தில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சி, அடுத்ததாக திருநெல்வேலியில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி, இந்த இரண்டு நிகழ்ச்சியும் அரசியல் திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தமிழகத்திலே அமைய இருக்கின்றது.